bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் Sivayogi Sivashakthiman சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் செய்வினை, இதில் மாட்டாதவங்களே கிடையாது. நிறைய பேர் இதில் பண்ணியிருக்காங்க. அவங்க யாரும் செய்வினை பண்ணிட்டாங்கப்பா, அதனால தான் அவங்க அப்படி இருக்கான், இப்படி இருக்கான், திடீர்னு மாறிட்டான், நிறைய பிரச்சனை சந்திக்கிறான், கஷ்டத்து மேலே கஷ்டம் வருது, அவனால தாக்கு பிடிக்க முடியல, ஆணா இருந்தாலும் பெண்ணாலும் இப்படிதான் சொல்றாங்க. அதுக்கு என்ன பண்ணலாம், செய்வினை என்றால் என்ன, அது உங்களிடையே வந்த பிறகு அதுலேருந்து எப்படி தப்பித்துக் கொள்ளலாம், அதுக்கு என்ன பரிகாரங்கள், அதை பற்றி தான் இதை விளக்கமாக சொல்ல போறோம். ஓம் பகலாமுகி வித்மகே சம்பின் தீமகி தன்னோ தேவி பிரசோதயாத். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். இப்படிதான் பழமொழி சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். அப்போ அந்த செய்வினை பெரும்பாலும் எப்படி வருதுன்னா, ஏற்கனவே நம்ம முற்பிறவில செஞ்சிருந்த தீமைகள், நம்ம கர்மான்னு சொல்றோம் இல்லையா, அது வகையிலேயே நம்ம நல்லது செஞ்சா நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சா கெட்டது நடக்கும். கெட்டது செஞ்சிருப்போம், அதனுடைய தொடர்புல தான் இந்த செய்வினை வந்து நம்மளுக்கு ஏற்படுது. சும்மா யாரோ வேணும்னு செய்ய செய்வினை செஞ்சாலும் அது அவங்களுக்கு பலிக்கணும், நடக்கணும். அப்போ எப்பயுமே செய்வினை பண்ணும்போது ஒருத்தருக்கு நேரம் நல்லா இருக்க கூடாத நேரத்துல தான் பண்ணுவாங்க, நல்ல நேரத்துல இருக்கும்போது பண்ண மாட்டாங்க. அதுதான் செய்வினை. செய்வினைன்னா பல வகைப்படுது. அவங்க வசிக்கிற வீட்டுல போய் எல்லாத்தையும் ஏதாவது ஒரு இடத்துல புதைச்சி வைக்கிறது, இல்ல அவங்க தெரியாம போய் ஒரு மறைவான இடத்துல வச்சுட்டு வந்துடுறது. இதுவும் அல்லாமல் அவங்க இருக்கிற இடத்துல அவங்களுடைய தலைமுடி, நகம், காலடி மண் இதெல்லாம் கிடைச்சி அதெல்லாம் சேகரிச்சு கொடுத்துருவாங்க செய்யறவங்க. அதை வச்சு கூட செய்வாங்க. அதுதான் செய்வினை. செய்யக்கூடிய வினை தான் செய்வினை. வினை வந்து என்ன பண்ணும், அதனுடைய பலனை கொடுத்துதான் ஆகும். அப்போ அந்த செய்வினை பாதிக்கப்பட்டவங்க எப்படி இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, நல்லா வாழ்ந்துட்டு வந்திருப்பாங்க, திடீர்னு முடிஞ்சு போகிறோம். செய்யும் தொழிலில் நஷ்டம் ஏற்படும், வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படும், உத்தியோகம் வந்தால் உத்தியோகத்தை விட்டு வீட்டுக்கு வந்துருவாங்க. ஏதோ ஒரு செய்யக்கூடிய விஷயத்த சொல்லி செஞ்சு வேலையை விட்டு நீக்கிடுவாங்க. உடனே நடக்கும் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க பேசுகிற பேச்சு மாட்டிக்க மாதிரி இருக்கும். பேசுகிற பேச்சாலேயே இவங்களுக்கு வந்த நன்மை எல்லாமே போயிடும், மதிப்பு மரியாதைலாம் போயிடும். ஏன் இப்படி பேசணும்னு அவங்களுக்கே தெரியாது, அந்த மாதிரி பேசிடுவாங்க. அந்த பேச்சாலேயே பல விஷயங்களை இழக்க நேரிடும், வேலை இழக்க நேரிடும், பதவி இழக்க நேரிடும், மதிப்பு மரியாதை இழக்க நேரிடும், எல்லாமே இழந்துருவாங்க அந்த ஒரு பேச்சால். அது இவங்களால அது ஆகலை, இவங்களுக்கு செஞ்ச வினை செய்வினை. இந்த மாதிரி அவங்க பேசணும், பேசி அவங்க அவமானப்படணும், எல்லாத்தையும் இழந்துடணும் அப்படின்னு தான் செய்வாங்க. இதுதான் செய்வினைன்னு சொல்லப்படுது. அந்த காலத்தொட்டு இந்த காலம் வரைக்குமே அந்த செய்வினை முக்கியத்துவம் வாய்ந்த மாதிரி சொல்லப்பட்டது. அப்ப அந்த செய்வினை பாதிக்கப்பட்டவங்க இப்படிதான் இருப்பாங்க, பேசக்கூடாத வார்த்தைகளை பேசி அவமானப்படுவாங்க, மற்றவர்களை விமர்சனத்துக்குள்ளாவாங்க. இது மாதிரி நடக்கும். திடீர்னு பாதிப்புகள் ஏற்படும், எதுவும் செய்ய முடியாம போயிடும், இப்படிதான் இருக்கும். இதெல்லாம் எப்படி தெரியணும்னா இந்த அருள்வாக்கு சொல்றவங்க கிட்ட தான். நல்லவங்களா இருக்காங்க, கெட்டவங்களா இருக்காங்க, நம்ம விசாரிச்சு போய் அங்க போய் கேட்கணும். அப்ப சொல்லிடுவாங்க, உங்களுக்கு இது மாதிரி பண்ணியிருக்காங்க. சில பேர் யாரு என்னன்னு சொல்லுவாங்க, சில பேர் பேர் சொல்லுவாங்க, சில பேர் முக்கால்வாசி பேர் 100% சொல்ல மாட்டாங்க. அது சில சொல்லவும் கூடாது, அதுதான் உண்மை. அதனால பாதிப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மாதிரி இருக்கு, நீங்க பாத்துங்க பண்ணீங்க அப்படின்னு அப்படின்னு அப்படிதான் சொல்லியிருக்கேன். அருள்வாக்கு நான் சொல்லும் போது அதில் நான் கண்டுபிடிச்சு சொல்லிடுவேன். அப்போ அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, முதல்ல அவங்களுக்கு முழு பாதுகாப்பு கொடுக்கணும். பெரும்பாலும் வீட்டில் தான் வச்சிருப்பாங்க. அந்த வீட்டில் போய் உட்காந்து பார்த்து கண்டுபிடிச்சிடலாம், இந்த இடத்துல இருக்கு அந்த இடத்துல இருக்குன்றது கண்டுபிடிச்சிடலாம்.
இது உண்மையான விஷயம். இதில் போலியும் இருக்குது, ஏமாற்று வேலையும் இருக்குது. அவங்களே கொண்டு வந்து வச்சுட்டு அவங்களே எடுப்பாங்க. அதெல்லாம் வேண்டாம். அது நம்ம உஷாராக பார்க்கணும். நல்லவங்களை நாடி செல்ல வேண்டும். கெட்டவர்கள் எல்லா இடத்துலையுமே இருப்பாங்க. நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க, ஏமாற்றவங்களும் இருப்பாங்க, அப்படிதான் இருப்பாங்க. அப்போ அதை கண்டுபிடிச்சி எடுத்துட்டாங்கன்னா சரியாயிடும். அதே மாதிரி வேற இடத்துல இருந்து செஞ்சிருந்தாங்கனாக்கா அதையும் நீக்கலாம். அப்போ வந்து நீங்கள் இறை பரிகாரத்தில் போயிட்டு அப்போ அந்த பரிகாரத்துக்கு உண்டான விஷயங்கள்லாம் செய்வாங்க. பூஜை பண்ணுவாங்க, ஹோமம் வளர்த்து பண்ணுவாங்க. அதில் வந்து உங்களுக்கு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். சில பிரசாதங்களை சாப்பிட்றதுக்கு கொடுப்பாங்க, அது சாப்பிட்டாலும் ஓரளவுக்கு சரியாயிடும். நான் முன்பே சொன்ன மாதிரி அந்த தாயத்து, பெரும்பாலும் எந்திரங்கள் அந்த வீட்டில் இருக்குனாக்கா எந்திரங்கள் செய்து வைப்பது மிக விசேஷமாக இருக்கும். அந்த எந்திரம் சும்மா சாதாரணமாக கடையில் வாங்கி வச்சு மாட்டிடக்கூடாது. நல்ல கை தேர்ந்தவங்ககிட்ட அவங்க கையால் வாங்கணும். அவங்ககிட்ட சொல்லுவோம், அவங்க எந்த எந்திரம் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும். அந்த எந்திரத்தை பண்ணி கொடுத்து எப்படி பூஜை பண்ணணும், என்ன செய்யணும்லாம் சொல்லுவாங்க. அதை நீங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணிட்டு வர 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 எல்லாமே சில பொருட்கள் கண்ணு தெரியாம இருந்தால் கூட அதை சக்தி இழந்துடும். அந்த எந்திரத்தோட சக்தி தான் வெளிப்படும். அப்போ அதை செய்வினை மறைஞ்சிடும். அது மாதிரி வெளியேருந்து செஞ்சாங்கனாக்கா அவங்களுக்கு பாதிப்பு கொடுக்கும், திருப்பி அடிக்கும், இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் பூர்ண சரணாகதி அடைஞ்சிடணும். முழு நம்பிக்கையோடு இருக்கணும், இறை சிந்தனையோடு இருக்கணும். கண்டிப்பாக தெய்வத்தை நம்பிக்கையோடு வணங்கணும். இதுதான் முக்கியமான விஷயம். நம்பினோர் கெடுவதில்லை, நான்கு மறை தீர்ப்புன்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அதுதான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்துல கரெக்டாக இருக்கும். அப்போ இந்த செய்வினை வந்து உடனே போகாது, நாளடைவில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகும். கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் வந்துடும், சரியாயிடும். யார் செஞ்சாங்களோ அவங்களுக்கு வந்து பின்னடைவாயிடும். இதெல்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சி செய்யலாம். பெரிய பெரிய பரிகாரங்கள் இருக்குது, சிறு சிறு எளிமையான பரிகாரங்களும் நான் சொல்லிட்டு வந்திருக்கேன். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் பாக்கெட்டில் நம்ம கூட வச்சுக்கிற சில சில எந்திரங்கள் கூட செஞ்சு கொடுப்பாங்க, அது மாதிரி வச்சுக்கலாம், பாதுகாப்பு கொடுக்கலாம், முடி கயிறு போட்டுக்கலாம், தாயத்து கட்டிக்கலாம், இதெல்லாம் பண்ணலாம். இதெல்லாம் சும்மா அந்த காலத்தில் நான் சொல்லிட்டு போயிடல, அதெல்லாமே செஞ்சுட்டு இருந்தாங்க, போயிருந்தாங்க. இப்போ யாரும் பண்ணுறதில்ல, போகிறதில்ல, கோயிலுக்கே போகிறதில்ல. அப்புறம் எப்படி? அப்போ இந்த மாதிரி தீய சக்தி தலை தூக்க தான் செய்யும். மக்கள் எல்லாமே எல்லாத்திலும் மாட்டிக்கிட்டு விழி பிதுங்கி என்ன செய்வது ஏது செய்வதுன்னு தான் அலைஞ்சின்னு இருப்பாங்க. போகக்கூடாத இடத்துல போயிட்டு ஏமாந்து போகிறது, ஏமாத்துறவங்ககிட்ட போகிறது, பொய் சொல்கிறவங்ககிட்ட போகிறது, இது மாதிரி தான் நிறைய நடக்குது. நீங்கள் அது மாதிரி நல்லவங்களை கண்டுபிடிச்சி போய் பார்க்கலாம். அதையோட நான் ஆலோசனை கேட்டால் கூட நான் அதுக்கு பதில் சொல்லுவேன். அதிகமான பரிகாரம் சொல்ல மாட்டேன், எளிமையான பரிகாரங்களாக இருக்கும், குறைவான செலவாக தான் நான் இருக்கும். நான் பண்ணுறது எல்லாமே நான் பரம்பரையாக பண்ணிட்டு வரதுனால, பார்த்துட்டு வரதுனால அது மாதிரி நான் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன், எல்லாமே செஞ்சு தருவேன். இந்த செய்வினை வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதில் நீங்கள் ஈஸியாக வெளிப்பட்டு வந்துடலாம். அப்போது கண்டுபிடிச்சி அதை நீங்கள் செய்யணும். அதுக்குண்டான அறிகுறிகள் சொல்லியிருக்கேன், பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுலேருந்து வெளியே வந்து எல்லா நலமும் பெற்று வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.